தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க மிகப்பெரிய பிரபலங்கள் இங்கேருந்து, அதாவது தமிழ்நாட்டில் உழைச்சு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ம தமிழ்நாட்டு மக்கள் பின்னாடி அட்டை மாதிரி ஒட்டி அவன் ரத்தத்தை உறிஞ்சு அவனுக்கே தெரியாமல் உறிஞ்சு அவனுக்கு தெரிஞ்சு உறிஞ்சு அவன்கிட்ட என்னென்னமோ சொல்லி ஏமாற்றி அவன் கையில் இருக்க காசை ஃபுல்லாக ஆட்டையை போட்டு என்னமோ பண்ணி உண்டியலை தூக்கி எதையோ பண்ணி இவங்ககிட்ட வந்து சம்பாரிச்சிட்டாங்க. சம்பாரிச்சவங்க ஃபுல்லாக இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா துபாய்க்கு ஓடுறாங்க. ஏன் துபாய்க்கு ஓடுறாங்க? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம், கோல்டன் விசா பற்றி நம்ம ரொம்ப நாள் முன்னாடியே சொல்லிட்டோம். எதுக்காக அது கொடுக்கப்பட்டுச்சுன்னு. பத்து ஆண்டுகளுக்காக விசா கொஞ்சம் கூ கூட ஒரு ஒரு கோடி கிட்ட இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து விசா கொடுக்குறாங்க, ஃபேமிலிக்கும் சேர்த்து கொடுக்குறாங்க. இந்த விசாவை பற்றி நம்ம நிறையா பேசியிருந்தோம். இப்போ சீமானுக்கு பாஸ்போர்ட்டு பற்றி பேசுகிறாங்க. பாஸ்போர்ட் வந்து காணாம போச்சு, காணாம போச்சு. எதுக்கு காணாம போச்சு? ஜெபஸ்டின் சீமான்றது காணாம போச்சு. அதை வந்து தெரிஞ்சிச்சுன்னா மக்கள் செருப்பட்டி அடிப்பாங்கன்றதுக்காக அதுக்கு இவ்வளோ நாள் காணாம போச்சுன்னு சொன்னீங்க. இதுக்கப்புறம் தேவை ஓடணும்ல, இங்கேருந்து பஞ்சாயத்து தான் ஓடிடணும்ல, குடும்பத்தோட ஓடணும்ல. ஸோ குடும்பத்துக்குலாம் பாஸ்போர்ட் இருக்கும், உங்களுக்கு மட்டும் இல்லை இல்லை. ஸோ அதுக்காக இப்போ பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறீங்க. இப்போ போய் நேரடியாக போய் செபஸ்டின் சீமான் தான் புரிஞ்சுக்கோங்க. அதை ஏன் அவர் மறைக்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஆமாண்டா நான் செபஸ்டின் சீமான் போயிட்டு வரப்போ சொல்லிட்டு போகலாம்ல, ஏன் சொல்ல மாட்டாரு? சொன்னா பின்னாடி இருக்க லாபி தெரிஞ்சிருமே. ஒருத்தன் தன் தன்னுடைய உண்மை தன்மையை மறைக்கிறான்னாலே நீங்கள் யோசிக்கணும். யோசிக்கலைன்னா அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரிய போகிறதில்ல. இதே மாதிரி தான் தினேஷ்குமார். தினேஷ்குமார் நம்ம பேர் வந்து தினேஷ்குமார்ன்ற பேரை பாரிசாலன்னு அட்ரஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் உள்ள நோண்ட போக ஆரம்பிச்சோன்னா, ஆமாம் என் பேர் தினேஷ்குமார். ஆனால் அவங்க வீட்டில் எல்லாரும் தமிழ் டீச்சர்ஸ், பேர் தினேஷ்குமார். இதெல்லாம் நம்பணும், நம்ம நம்பணும். இதை நம்பலைன்னா நம்ம தமிழ் தேசியத்துக்கு எதிரானவங்க, நம்ம ஒரு திராவிட சங்கி, இல்லை இல்லைன்னா நேரடியாக பிஜேபி சங்கி. இவங்களுக்கு நல்லா ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சு. எப்படி தெரியுமா? பிஜேபிக்கு திட்டுறோம், பேசுகிறோம், எதிராக பேசுகிறோம் அப்படின்னா சங் இவன் ஊப்பின்றாங்க, உடன்பிறப்புன்னு சொல்லிடுறாங்க. உடன்பிறப்புக்கு எதிராக பேசுகிறோம் அப்படின்னா தம்பின்னு சொல்லிடுறாங்க. தம்பிகளுக்கு எதிராக பேசணும்னா சங்கி இல்லை உடன்பிறப்பு முடிச்சிடுறாங்க. அப்போது யாருக்குமே யாரையும் பேச முடியாது. இந்த மூணு பேர்களை பற்றியும் பேசுகிறோமே நாங்கன்னா கான்ஸ்பிரசி தியரி என்ன மாதிரி இருக்கு. எங்கிட்ட உண்மை தெரியும் உனக்கு. நீ உண்மை இந்த உலகத்துல ஒரு வக்கைப்புள்ள கூட நீ ஊசியை கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இந்த உலகத்துல உண்மையை கண்டுபிடிக்கிறது வாய்ப்பே கிடையாது ராஜா. அப்படி வச்சிருக்காங்க. சரி, சிவகார்த்திகேயன் துபாயில வீடு வாங்க போறாராம். ரெண்டு பெரிய லெவலுக்கு வீடு வாங்க போறான்னு ஒரு நியூஸ் வருது. அஃபிஷியலாக வரல, இது ஒரு சேனல்ல போட்டிருக்காங்க. இதை நான் போடுறேன் பாருங்க. இதை போட்டிருக்காங்க. இது உண்மையா பொய்யான்றது அப்புறம். ஆனால் அமெரிக்கால நம்மளுடைய விராட் கோலி லண்டன்ல செட்டில் ஆயிட்டார்னு நினைக்கிறேன். நம்மளுடைய இவர் இருக்கார்ல அஜித் குமாரும் துபாய் ஓட்டாப்ல, நம்மளுடைய இவர் இருக்கு மாதவனும் துபாய் ஓட்டாப்ல, திருசா கிசா எல்லாத்துக்குமே விசா இருக்கு. எதுக்கு இவங்க துபாய்க்கு போகணும்? இப்போ நீங்கள் துபாய் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா துபாய் வந்து பாலைவனம் சோலைவனமாக மாறிக்கிட்டு இருக்கு. பல ஹெக்டர் ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அக்ரிகல்ச்சரை கொண்டு வர பார்க்குறாங்க. பல மரங்கள் நட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே அங்கே பாலைவனமாக இருந்த நாட்டை காடாக மாற்றுறாங்க. நம்ம இந்த மம்மி படத்தில் பார்த்துருப்போம். அந்த மம்மி படத்தில் ஒரு கடைசி கிளைமேக்ஸ் சீனில் காட்டும்போது உடனே அந்த பாலைவனம் ஃபுல்லாக காடுகள்லாம் நிறைஞ்சு மிகப்பெரிய ஒரு சோலைவனமாக மாறும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்போ மாற்றிக்கிட்டு இருக்காங்க ரியலாகவே. அதே மாதிரி அங்கே வரிகள் கிடையாது. மெயின் கோருக்கு வந்துடும். அவங்க வரிகள் கிடையாது. துபாயில் வந்து சொத்து வரிகள் கிடையாது, சம்பாதிக்கிற வரி, அந்த மாதிரி டேக்ஸ் கட்ட தேவையில்லைன்னு ஒன்று. டேக்ஸ் கட்ட தேவையில்லைன்னா யார் போவா? அங்கேயே சம்பாரிச்சு அங்கேயே வாழ்கிறவங்க ஓகே. இந்தியாவில் சம்பாதிக்கிறவன் டேக்ஸ் கட்டக்கூடாதுன்னு அங்கே போகிறான்னா இவன் இந்திய குடிமகனா?
சாதாரண தீப்பெட்டியிலேருந்து ஒரு ஐஸ்கிரீம், குச்சி மிட்டாயிலேருந்து தயிர், குழந்தைகளுக்கு அடிப்படையாக கொடுக்கக்கூடிய பால் முதற்கொண்டு வரி கட்டிட்டு நம்ம வாங்குறோம். ஆமாவா இல்லையா? சாதாரண மக்கள் அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய, ஏன் இந்த யூடியூப் சேனலில் நம்மளுடைய பழைய சேனலுக்கு மெம்பர்ஷிப் போடுறீங்களா, இந்த மெம்பர்ஷிப்பில் கூட வரி போகும். யூடியூப்பில் இன்கம் வருதுல, அதில் கூட ஒரு பர்சன்டேஜ் யூடியூப்காரன் எடுக்கிறான். ஸோ எல்லா இடத்துலையுமே ஒருத்தன் ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்குறான், ஒரு நாடை நடத்துகிறான், ஒரு நாடை கவர்மெண்ட் கவர்மெண்ட் நியமிக்குதுன்னா அந்த கவர்மெண்ட்டுக்கான ஃபண்டான வரியை எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? புரியுதா? இப்போ இந்தியாவில் சம்பாதிக்கிற திருட்டு, சரி எல்லாரும் மரியாதை பேச சொல்லியிருக்காங்க, இனிமேல் மரியாதை பேசுவேன். இந்தியாவில் சம்பாதிக்கிற புனிதர்கள் ஃபுல்லாக துபாய்க்கும் இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கும் ஓடுறானுங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இந்தியா தேவை, சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இந்தியர்கள் தேவை. சினிமாக்காரங்களுக்கு தான் கேட்குறேன், சம்பாதிக்கிறதுக்கு சிவகார்த்திகேயன் மாதிரி ஆட்களுக்கெல்லாம். ஸோ சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் ஏன் ப்ரோ விஜய் பேச மாட்டீங்க அப்படின்னா, விஜய் ஆல்ரெடி லண்டன் சிட்டிசன் தான், விஜய் ஃபேமிலியே லண்டன் சிட்டிசன் தான் விஜயை தவிர. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க, இங்கே இருக்க மக்கள்கிட்ட வந்து எல்லாத்தையும் உறிஞ்சுக்கிறானுங்க. மக்களுக்காக வர மக்களுக்காக வரேன்னு கேட்டு கடைசி ஜனநாயகம் படம்னு ஒரு படத்தை விட்டுட்டு அறநூறுவா டிக்கெட்லேருந்து மூவாயிரம் டிக்கெட் வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. மக்களுக்காக ஒரு ஃப்ரீயாக விட வேண்டியதானே வண்டியை. சரி, அட்லீஸ்ட் நியமிக்கப்பட்ட நூற்றி இருபது ரூபா டிக்கெட் அதை விற்க வேண்டியதானே, சம்பாதிக்க தானே பார்க்குறீங்க. அப்புறம் என்ன மக்களுக்காக சேவை பண்ண போகிறீங்க? உங்களுக்கு டிக்கெட் விலை ஆயிரம் ரூபா வரைக்கும் வாங்குறதுக்கு ஆள் இருக்குது. அப்போவே நீங்கள் அதை எடுக்க தான் பார்க்குறீங்க. பல லட்சம் கோடி புரளக்கூடிய தமிழ்நாட்டோடைய ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட செக்டாருக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா கை வைக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? கேட்டால் புனிதர்ன்றீங்க, ஜனநாயகன் அப்படின்றீங்க, என்னத்தை சொல்ல தெரியல. இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்கல்ல, இவங்களுக்கும் சலுகைகள் இருக்கான். ஆமாம் இல்லை, நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் தியாகம் பண்ணுறவங்க இல்லை, ஸ்கேமர் பண்ணுறாங்க. வண்டி வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் ஃபேமிலிஸ் நான் இதை வாங்கிட்டேன் ஃபேமிலிஸ்ன்னு சொல்கிறாங்க. இதை வாங்குங்க, இந்த ப்ராடக்ட் ப்ராடக்ட் வாங்குங்க, இந்த கேம் விளாண்டிங்கன்னா ஜுங்கிலி ஜங்கிலி விளாடுங்க, நீங்கள் பங்கிலியாக மாறிடலாம்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்துற இன்ஃப்ளூயன்சர்ஸை சலுகை கொடுக்குறாங்க. எங்கடா போய்கிட்டு இருக்கு? நீங்கெல்லாம் என்ன வேணா நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு சீரியஸ்லி புரியல. இது என்ன, இந்த உலகம் என்ன கற்றுக் கொடுக்குது தெரியுமா? இந்த சமூகத்தை கொஞ்சம் புரிதலோட பார்க்குற ஒரு பையனாக இருந்தால் அந்த ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிற நல்லவனா கெட்டவனா வாழலாம்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஏஜ் வரும் பார்த்தீங்களா? சிந்திக்கக்கூடிய ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ வரக்கூடிய ஏஜ் வரும்போது இந்த சமூகத்தை பார்க்கும் போது எப்படி தெரியுமா பார்க்கும்? இப்படி தான் பார்க்கும். இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்லாம் பண்ணுறதெல்லாம் பார்க்கும். மோஸ்ட்லி நூறில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஃபேக்கான இன் இன்ஃப்ளூயன்சர் தான், தப்பான வழியில தான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்க. எப்படி நம்முடைய பராசக்திக்கு பாட்ஸ் பாட் வியூஸ் பாட் லைக்ஸ்லாம் போடுறாங்க இல்லை, ஸோ அந்த மாதிரி திருட்டு பையில தான் இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இப்படி பார்க்குது நம்ம குழந்தை, ஓகே இப்படி இருக்கவங்க நல்லா இருக்காங்க, காரு பஸ்ஸுன்னு அழகாக வாழ்கிறாங்க. சரி இந்த பக்கம் திரும்புவோம், நியாயம் தர்மம் நம்மளை பார்ப்பாங்க. சரி நம்மளை சொல்லலை, இந்த மக்களுக்கு நல்லது செய்கிறவங்க, போராடுறவங்க, இது தப்பு அப்படின்னு சொல்லி எடுத்து கேட்குறவங்க, இவங்கெல்லாம் பார்க்குறாங்க. கையில் காசு இல்லை, கி கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸு, கிளி ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு புவரான ஒரு வாழ்க்கை, கஷ்டப்படுற வாழ்க்கை. அப்போது அந்த குழந்தை அந்த மனநிலையில் எதை எதை எடுக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க.
மேட்ரிக்ஸ் மாதிரி ப்ளூ பில்லா ரெட் பில்லா, புரியுதா உங்களுக்கு? என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எப்படி ஒரு கட்டமைப்பில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு புரியுதா? ரெட் பில்லை தான் எடுக்குங்க. ஏன்னா அது கட் கேஸ். அது வந்து இந்த நான் சொல்கிறது இந்த இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர் இந்த மாதிரி தான் சொல்கிறேன். தவறான வழியை தான் ரெட் பில். அந்த ரெட் பில்லை தான் எடுப்பாங்க. ஏன் தெரியுமா? அதுதான் உன் கண்ணு முன்னாடியே இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட்டை காட்டுது. ஆனால் ப்ளூ ப்ளூ பில்லுன்றது வந்து இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட்டு காட்டாது, மொதல் உண்மையை காட்டும். நீ செருப்படி வாங்குவ, எச்சி துப்புவாங்க, காரி துப்புவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, கான்ஸ்பிரசி தியரின்னு சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவானுங்க இந்த ப்ளூ பில் எடுக்கிறவங்கள. ஆனால் இது டெம்பரவரியாக இல்லது கிடையாது, நிரந்தரமான ஒன்று. ஃப்யூச்சரில் எண்டிங்கில் தான் உங்களுக்கான அந்த கிரெடிட்ஸை காட்டும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, முன்னாடியே கிரெடிட்ஸை காட்டுவானுங்க. ஆடம்பரமாக வாழலாம், என்ஜாய் பண்ணலாம், சூப்பராக இருக்கலாம். ஸோ இந்த ரஜினி சொன்ன மாதிரி தான், சோறு உண்டு சுகம் உண்டு மது உண்டு மாது உண்டு போடான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டைலாக் தான் இங்கே அப்ளை பண்ணும். ஸோ நான் ஜாலியாக வாழ்றது தான் யோசிப்பேன், அந்த மூளையும் அப்படி தான் யோசிக்கும், அங்கே தான் போவீங்க. ஆனால் உடனே ஒருத்தன் எப்படியே மேலே போகிறான்னா அவன் அப்படியே கீழே இறங்குவான்னு அர்த்தம். இது மெதுவாக ஏறினாலும் அங்கேயே நிற்கும். ஸோ உண்மை பக்கம் பா போகவே மாட்டாங்க, கெட்டது பக்கம் தான் போவாங்க. சமுதாயம் எப்படி கொண்டு போயிட்டு இருக்கு, எப்படி இந்த சமுதாயத்தை புல் பண்ணுறாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் நியூஸ்ல போடுறதுக்கான காரணம் என்ன? நியூஸ்காரனுக்கு இதான் வேலையா? நயன்தாரா தன் குழந்தையை இடுப்பில் தூக்கி சென்றாராம். அப்போ ஒருத்தன் தன்னை பற்றி பேசணும்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான்? அப்போ நாமளும் நயன்தாரா மாதிரி ஆகணும் அப்படிதான் நினைப்பாங்க. இவங்க நார்மல் பீப்புள் இல்லை, ஏலியனா மாறுவானுங்க. அப்புறம் தான் அவங்க இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸராக மாறுவாங்க. ஓகே, இந்தியா மேலே வரி போடுறாப்புல அமெரிக்கா ட்ரம்ப் வரி போடுறாப்புல. சரி, ஐநூறு பர்சன்டேஜ் வரியா? ஏய் என்னங்கடா டேய், இங்கே இருக்க ஜிஎஸ்டி வரி கட்டுறதுக்கே நாங்கள் முக்கிட்டு இருக்கோம். ஐநூறு பர்சன்டேஜ் வரி போட்டேன்னா இன்னமும் அந்த வரியத்துக்கு எங்க தலையில தான் போடுவாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. வெனிசுலா நாட்டில் எண்ணெய் வளத்தை திருப்பி எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல தலைவன். இப்போ எதுக்கு வெனிசுலா பிடிச்சாங்கன்னு தெரியுதா? தீவிர நாடு, அச்சுறுத்தல் நாடுன்னு சொல்லி உள்ளே போடுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க? இதே மாதிரி தான் எல்லா நாடுகளும். இந்த மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கெல்லாம் இவங்க போனாங்க இல்லை, போன நாட்டிலலாம் ஒன்று இவனுங்க ஏஜென்ட்ஸை வச்சு அங்கே இருக்க மக்களை கிளர்ச்சியை உருவாக்கி விட்டு பஞ்சாயத்து பண்ணி போராட்டம் பண்ணி ஒரு தீவிரவாத கும்பலை உருவாக்கிடுறது. அப்புறம் அதை தடுக்கிற மாதிரி இவங்களே உள்ளே போய் நான் போய் தடுக்க போறேன்னு சொல்லி உள்ளே போகிறது. அதாவது ப்ராப்ளம்ஸை கிரியேட் பண்ணுறது, பின்னாடி சொல்யூஷனை கொண்டு வர்றது. ஸோ இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க நாடு முழுக்க. இப்போ வெனிசுலாவிலே அதான் பண்ணாங்க. நம்ம ஒரு புரட்சியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனிச்சிங்களா? இந்த நியூஸை பாருங்க. தமிழ்நாட்டில் ஜெய் ஸ்ரீராம் சொன்னோம்னா தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறதுக்கும் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? எனக்கு புரியல. தமிழ்நாடு தனி நாடுன்னு கேட்டால் என்ன பண்ணுவாங்க? சென்ட்ரு இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது, அது தனி நாடுன்னு கேட்குறாங்க. உள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்டேட் வந்து தனி நாடு கேட்குது, அதுவும் இன்கம் சோர்ஸ் அதிகமாக ஒரு நாடு தனியாக போகணும்னு சொல்லிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? ஆல்ரெடி நம்ம மேலே பயங்கர கடுப்பில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்க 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 நமக்காக விடுதலைக்கு கொண்டு போகிறாங்கன்னு அர்த்தமா? இவங்களே முதல் விடுதலை கிடையாது இந்த திராவிட கழகங்களே.
கண்ணு முன்னாடியே எனக்கு நடக்குது. கண்ணு முன்னாடி நான் பார்க்குறேன். எனக்கு புரியுது. இது எப்படி உங்களுக்கு கன்வே பண்ணுறதுன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கன்வே பண்ணுறேன். இதை கேட்க மாட்டீங்க, புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னா இதோட விளைவுகளையும் நாம் சந்திச்சு தான் ஆகணும். உங்களோட சேர்ந்து புரிதல் இருக்க சாதாரண மக்களும் புரியா புரியாத அப்ராணி மக்களும் சேர்ந்து தான் அவதிப்பட போகிறாங்க. தெரிஞ்சவன் ஃபுல்லாக கோல்டன் விசாவை தூக்கிட்டு மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஓடியேருவாங்க. தலைவா தலைவான்னு கத்திட்டு இருப்பீங்களே தேட்டரில் போய், தலைவா தலைவான்னு ரோட்லேருந்து கத்துறீங்கல்ல, அவங்க எப்படிலாம் தலைவா அவங்க டாட்டா பாய் பாய்ன்னு போயிடுவாங்க. பாவம்டா உண்மையிலே நீங்களாம் பாவம், உண்மையிலே பாவம். இந்த மக்கள் பாவப்பட்ட ஜென்மம். மனிதனாக பிறந்தது மனிதனாக பிறந்தது நம்ம தப்பு கிடையாது, அறியாமையில் இருக்கிறது தான் தப்பு. கிளம்பிடுவாங்க, கோல்டன் விசா தூக்கிட்டு ஓடிடுவாங்க. இங்கே அவதிப்பட போகிறதும் வியட்நாம் வார். இதை நான் பற்றி பேசுகிறேன்னு சொன்னேன் போன வீடியோவிலே. இந்த வியட்நாம் வாரை பற்றி நீங்கள் தேடி பாருங்களேன், அதை வந்து அதை பற்றி வரலாறு படித்து பாருங்களேன். அந்த வியட்நாம் வார் சப்போஸ் தென்னிந்தியாவில் நடந்தால் என்ன எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. வியட்நாம் வார் ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். அந்த வியட்நாம் வார்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும், ஆமால அப்படின்னு தெரியும். ஸோ அந்த வியட்நாம் வாரை பற்றி மட்டும் படித்து பாருங்கள், அங்கே எவ்வளோதான் அவதிப்பட்டாங்கன்றதை படித்து பாருங்கள். அது தென்னிந்தியாவில் நடந்தால் என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். இதுக்கு மேலாம் ஓப்பனாலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.